வணக்கம். Cine Cine Mini Mini கவியரசு kannadasan ஐ பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, குழந்தைக்காக அப்படின்ற பேரில் ஒரு திரைப்படம் வந்துச்சு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால். அந்த குழந்தைக்காக திரைப்படத்தை மிகவும் அருமையாக இயக்கியவர் பி மாதவன். அந்த திரைப்படம் நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. ஒரு குழந்தையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். அனைத்து பாடல்களையும் எழுதியவர் கவியரசு kannadasan. kannadasan வந்து எக்ஸ்ட்ரானரியாக அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னு உடனே அவருக்கு வந்து அந்த ஆண்டில் வந்து நேஷ்னல் அவார்டு, சிறந்த கவிஞர் பாடலாசிரியர் அப்படின்ற மத்திய அரசாங்கத்தினுடைய விருது kannadasanுக்கு அறிவிக்கப்பட்டது. தேவன் வந்தான் தேவன் வந்தான் குழந்தை வடிவிலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ஒரு அருமையான பாடல். அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படின்ற அந்த மூணு மதம் இருக்கு இல்லையா, அந்த மூணையும் மையமாக வைத்து மிக அற்புதமான வரிகளை kannadasan எழுதியிருந்தார். அந்த திரைப்படத்தில் அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு அந்த படத்தில் வரக்கூடிய மூன்று கதாநாயகர்களும் அன்பு பாசத்தை கொட்டி பாடுவதைப் போல அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல் காட்சி வந்து பெரிய அளவில் வந்து மக்களுடைய வரவேற்பு வச்சு மக்கள் வந்து அந்த பாட்டை விரும்பி விரும்பி ரசித்தாங்க. பாப்பா தெய்வ பாப்பா பாசம் கொஞ்சம் பாப்பா அப்படின்லாம் வரும். அதே போல் இன்னொரு பாட்டு இருக்கும். அதில் பத்மினி வந்து அந்த குழந்தைய சாப்பாடு இதெல்லாம் கொடுத்து தூங்க வச்சு அப்படின்ற மாதிரி மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். தை மாத மேகம் அது தரையில் ஆடுது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பி சுசீலா மிக அருமையாக பாடியிருந்தார். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் திரைக்கு வந்த அந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் தமிழக மக்கள் வரவேற்பை தந்தார்கள். அதன் காரணமாக நூறு நாட்கள் ஓடி மிகப்பெரிய சாதனையை குழந்தைக்காக திரைப்படம் பெற்றது. பத்மினி வந்து மிக அருமையான கதாபாத்திரத்தில் நடித்து மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்தார். அந்த குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் பேபி ராணி. குழந்தை நட்சத்திரத்திலே அது ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு படம் முழுக்க வரக்கூடிய குழந்தையாக குழந்தைக்காக திரைப்படத்தில் பேபி ராணி நடித்து மக்களுடைய மனதில் ஆழமான இடத்தை பிடித்தார். இந்த திரைப்படத்தினுடைய மூன்று கதாநாயகர்களாக நடித்தவர்கள் Major Sundararajan, R S Manohar, S V Ramadoss. மக்கள் அந்த மூன்று பேரையுமே மிகவும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள் என்று பாராட்டினார்கள். இப்படிப்பட்ட பல சிறப்பு அம்சங்களை கொண்ட திரைப்படம் தான் குழந்தைக்காக. அருமையான பாடல்களை எழுதியதற்காக kannadasanுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய விருது அறிவிக்கப்பட்டது அப்படின்றது இல்லையா. அந்த விருதை வாங்குவதற்காக kannadasan டெல்லிக்கு போயாச்சு. டெல்லிக்கு போயிட்டார். போன பிறகு மாலை நேரம் சாயங்காலம் தானே விருது அப்படின்னு வச்சுக்கோங்க. போயாச்சு. போனோடனே அவர் வந்து அறையில் தூங்கிட்டார். தூங்கிட்டு ஈவினிங் வந்து ஜனாதிபதி கையில் வந்து அந்த விருதை வாங்கணும். ஆனால் ஆக்சுவலாக அந்த விருது கொடுக்கப்பட வேண்டிய அந்த நேரம் இருக்குல்ல, விருது நடக்கக்கூடிய நேரம் இருக்குல்ல, அது நடந்துக்கிட்டு இருக்கு. விருது kannadasan போய் வாங்கணும். அந்த வாங்க வேண்டிய நேரத்தில் kannadasan ஹோட்டல் அறையில் தூங்கிட்டு இருக்காரு, கொரட்டை விட்டு எந்திரிக்கலை அப்படி வச்சுங்களேன். அதுக்கு பிறகு அந்த விருதை வந்து வாங்கினவர் கண்ணதாசனுடைய அண்ணனான ஏ எல் சீனிவாசன். இந்த விஷயத்தை வந்து ஒரு நூலில் கண்ணதாசனுடைய உறவினரான ராம கண்ணப்பன் அவர் எழுதியிருக்காரு. இந்த விஷயத்தை அவர் எழுதினாருன்னா kannadasan கூட இருக்கிறது தானே, kannadasan சொல்ல சொல்ல எழுதுறவர் ராம கண்ணப்பன். அப்படி ஒருங்க. அப்போ ராம கண்ணப்பன் எழுதி அப்படின்னா உண்மையான சம்பவம் அவரே எழுதியிருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் உண்மையாகவே நடந்துருச்சு, நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் குழந்தைக்காக அவார்டு ஃபங்க்ஷனில் இப்படி ஒரு மேட்டர் நடந்துச்சு. கவிஞர் வந்து டெல்லிக்கே போய் விருதை வாங்கணும் ஜனாதிபதி இருந்துன்னு சொல்லிட்டு உண்மையாகவே அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். இங்கே இருக்கும்போதே சொல்லிட்டு தான் போனார், ஜனாதிபதி கையில் இந்த விருதை நானே வா நேரடியாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் வந்து டெல்லியில் போய் இந்த விருது என் கையில் வந்து க அவர் கொடுக்கணும் ஜனாதிபதி அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன்ற மாதிரி சொன்னார். கடைசியில் அங்கே போனால் அவர் வந்து ஹோட்டல் அறையில் தூங்கிட்டு கிடந்துட்டு அந்த விருதையே அவர் வாங்கலை, அவர் பிரதர் போய் வாங்கினார். இது உண்மையாகவே நடைபெற்ற சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதே ராமகண்ணப்பன் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. வேறு ஒரு படத்தினுடைய பாடல் கம்போசிங் எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கு. காலையில் kannadasan போகணும் பாட்டு எழுதுறதுக்காக. எம் எஸ் விஸ்வநாதன் காலையிலே வந்துட்டார். மத்தியானம் வரை வெயிட் பண்ணியிருக்காரு. மத்தியானம் வரை அந்த பன்னெண்டு மணிக்கு பிறகு kannadasan அங்கே போயிருக்காரு. மார்னிங்லேருந்து வெயிட்டிங் எம் எஸ் விஸ்வநாதன். என்னண்ணே காலையில் வராமல் பன்னெண்டு மணிக்கு வர்றீங்க, இப்படி வந்தால் எப்படின்னு பொழுது கெட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னோடனே kannadasan சொன்ன பதில் என்ன தெரியுமா? நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எப்போவே எழுதிட்டான். அவன் எனக்காக எழுதின பாட்டு தான் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு kannadasan சிரிச்சாராம். இது உண்மையாகவே நடைபெற்ற சம்பவம். ராம கண்ணப்பன் இந்த சம்பவத்தையும் தான் எழுதியிருக்கக்கூடிய நூலில் எழுதியிருக்கிறாரு. இன்றைக்கி கவியரசு kannadasan இல்லை, நம்மை விட்டு பிரிந்து சென்று எத்தனையோ வருடங்கள் கடந்து விட்டு விட்டன. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கவியரசு கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற இந்த இரண்டு சம்பவங்களையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதனால் சொல்கிறேன். இதில் கண்ணதாசனே அவரே சொல்கிறாரு என்ன அப்படின்னா, அந்த தூக்கம்ன்றது வந்து எனக்கு வந்து ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சாபக்கேடுன்னு தான் சொல்லணும். அப்படியே படுத்தாச்சுன்னா பல மணி நேரங்கள் தூங்கி அப்படின்றது வந்து அது ஒரு பழக்கமாகவே ஆகிப்போச்சு. அப்படி ஒரு பழக்கம் எனக்கு இருக்கக்கூடாது, அதுலேருந்து விடுபடணும்னு சொல்லி நினைக்கிறேன், என்னால் முடியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ராம கண்ணப்பன் என்ன சொல்கிறாருன்னா, கண்ணதாசனுக்கு ஐம்பத்தி நான்கு வயது நடக்கும்போது கூட பகல்லையே ஆறு மணி நேரம் தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் kannadasan அப்படின்போது காலத்தை கடந்து நிற்கக்கூடிய எத்தனை பாடல்களை எழுதி அவருக்கு இணை என்று கூறுவதற்கு யாருமே இல்லை அப்படின்றதான் உண்மை. அந்த அளவிற்கு நினைத்து பார்க்க முடியாத அபார சாதனை புரிந்த கவியரசு கண்ணதாசனுக்கு இப்படி பகல் நேரத்திலேயே பல மணி நேரங்கள் தூங்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது என்பதை நினைக்கும்போது நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியம் உண்டாகிறது.